கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
Meenakshi
கண்குட்டி மீனா. ம்.
வணக்கம். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம லட்சுமி வந்து கன்று போட்டு ஆறு மாதம் ஆச்சு. ஒரு ஹீட்டிங் வந்தது. நம்ம ஊசி போடுறது வந்து பூச்சி மருந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஹீட்டிங் போடலான்னாரு. அடுத்த ஹீட்டிங் வரல. இப்போது ஒரு ஹீட்டிங் வந்ததுக்கப்புறம் மூணு மாதம் ஆயிடுச்சு, வர கிடையாது. அதனால் டாக்டர்கிட்ட கேட்டு அக்ரிமின் ஐ போலஸ்ங்கிற ஒரு டேப்லெட்டு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். ஏழு டேப்லெட் மொத்தம் அதில் இருக்குது. இது வரைக்கும் அஞ்சு கொடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு பேலன்ஸ் இருக்குது. இப்போது இதுக்கு முன்னாடியே வந்து நாம் நாட்டு வைத்தியம் பண்ணோம். ஸோ கருப்பு சுண்டு க கருப்பு சுண்டல் வந்து டெய்லி ஊற வச்சு நான் காலையில் கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க மினரல் உப்பு கொடுப்பாங்க, மினரல் பவுட்ரு வாங்கி கொடுத்தோம். இது எதுவும் செட் ஆகலை. கடைசியாக தான் இந்த மெடிசன் வந்து இது வந்து ஒரு சத்து மாத்திரை தான், ஆர்கானிக் நியூட்ரின்ஸ்ன்னு போட்டிருக்குது. அதுபோக கர்ப்பப்பைக்கு நல்லதுன்னு போட்டிருக்குது. இது இப்போ வந்து தினமும் ஒவ்வொரு மாத்திரையை வந்து காலையிலேயே ஏதோ ஒரு டைம் கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ நான் கொடுக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க எவ்வளோ அடமண்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். மாத்திரை பழத்தை வச்சு கொடுத்தா பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு மாத்திரை கீழே தள்ளிடுறாங்க. அவ்வளோ பக்குவமாக இவங்க சாப்பிட்றாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை பொடி பண்ணி பாட்டிலே உள்ளே கொடுக்குறோம். இதுதான் மாத்திரை. இது நம்ம பொடி பண்ணுறோம். ஓரளவுக்கு நல்லா நைஸாக தட்டிக்குங்க. அவ்வளோதான், பொடி ஆயிடுச்சு. இப்போ வாட்டர் can
என்ன தெரியுது?
இப்போது பொடி பண்ணி பாட்டிலில் போட்டாச்சு. இப்போ பாட்டிலில் தண்ணி பிடிக்கிறோம். இப்போ அவ்வளோதான், இவ்வளோ தண்ணி தான்.
ம்.
இதுக்குள்ளே இந்த பவுடர்ஸையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ கொடுக்க போகிறோம். எப்படி அடம்பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். வாங்க, எப்படி அடம்பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். சரிம்மா, அவ்வளோதான், குடிச்சாச்சு. இப்போது நாம் நேரில் கொண்டு போய் கொடுத்து ரெண்டு தடவை கை மாட்டிக்கிட்டேன், விரலெல்லாம் கட்டாகிருக்கும். இப்போ இந்த இந்த மெத்தேடு வந்து ரொம்ப ஈஸி. அது தண்ணியாட்டம் உள்ளே போயிடுச்சு. இப்போ இது ஒரு இது ஒரு மருத்துவம், நம்ம கை பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ அவங்க குடிச்சிட்டாங்க, ஒரு சொட்டு வேஸ்ட் ஆகலை. இல்லைன்னா பாதி மாத்திரை எப்படி டெய்லி கீழே போயிடும். காசு கொடுத்து நூற்றி அதாவது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு மேலே என்னமோ இந்த மாத்திரை வேஸ்ட் ஆகக்கூடாது. இவளுக்கு வேண்டியதில்லை, இந்த தங்கக்குட்டிக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. இந்த தங்கக்குட்டிக்கு வந்து ஏதாவது கொடுத்தா சரி. அடுத்து தட்டு போடலாம். இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு. குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
தங்கக்குட்டி.
தங்க தங்க மீனா. அடுத்தது இவ வந்து இந்த மாதத்தில் இந்த மேடம் வந்து இப்போது இன்னொரு எட்டு நாள் பத்து நாளுக்குள்ளே கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கரெக்டாக இந்த வர்ற ஒன்பதாந்தேதி வந்தால், எட்டாந்தேதி வந்தால் ஒம்பது மாதம் பூர்த்தி ஆகுது. இப்போ இது வந்து நாட்டு மாடுகள் வந்து பார்த்தா இந்த சினை இருக்கிறது பெருசாகவே தெரியுதில்லை. ஏன்னா இதனுடைய நளினமான உடம்பு, நீளம் இதெல்லாமே நம்மளுக்கு வந்து பெருசாக அந்த ஜெர்சி பசுக்கள் இப்படி இருக்கும் சினையானா கண்ணுக்குட்டி இருந்தால் இது ஒன்றும் தெரியாது. இந்த வயிறு இறக்கம் மட்டும் வந்து நல்லா தெரியுது. இப்போ கண்ணுக்குட்டி அசைறதில் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு எட்டு டு பத்து நாளில் புங்கனூர் கண்ணுக்குட்டி எதிர்பார்த்து காத்துட்ருக்குறோம். அது ஆண்டாளா ஆண்டவரா அப்படின்னு ஒன்றும் தெரியல, பார்க்கலாம். பாருங்க, இவ இவ வந்து வெண்குறா. இதை சர்க்கரை குட்டை அதுதான், இது வந்து வெண்குறா. அதேமாரி மீனாட்சியுமே சர்க்கரை குட்டை தான். அடுத்தது வந்து எங்களோட இன்னொரு பத்து நாளில் எங்களுக்கு புங்கனூர் ஆந்திரா குட்டியும் வந்துடும். மேடம் ஒன்று கடிக்கிறாங்க. சரியான குறும்பு வீட்டில். அவ்வளோதான்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.